மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, நமது தீனுல் இஸ்லாம் சில இடங்களை, சில நேரங்களை, சில காலங்களை, சில வணக்க வழிபாட்டு முறைகளை கண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொல்லும். அதாவது புனித தீனுல் இஸ்லாம் கண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிற இடங்களின் வரிசையை நாம் பார்த்தால், ஹஜ்ஜோடு தொடர்புடைய, ஹஜ்ஜினுடைய அமல்களோடு தொடர்புடைய சில இடங்களை அடையாளப்படுத்தி அதை கண்ணியம் செய்ய சொல்கிறது. குறிப்பாக காபா, காபாவுக்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய மகாம் இப்ராஹிம், அதே போல சஃபா மர்வா, மினா, அரஃபா, முஸ்தலிஃபா, மஷ்அருல் ஹராம், இது உள்ளிட்ட மதீனா முனவ்வரா அங்குள்ள இடங்கள், இவைகளையெல்லாம் கண்ணியம் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. அதாவது நன்மைகள் நடைபெறுகிற, அல்லாஹ் ரசூலினுடைய திக்ர்கள் பரிமாறிக்கொள்ளப்படுகிற எல்லா இடங்களையும் கண்ணியம் செய்ய வேண்டும். குறிப்பாக மூன்று மஸ்ஜிதுகள் சொன்னது போல காபத்துல்லா, அதே போல மதீனா முனவ்வரா, மஸ்ஜிது நபவி, ஜெருசலத்தில் உள்ள பைத்துல் முகத்தஸ், இது தவிர உள்ள உலகத்தில் உள்ள எல்லா பள்ளிவாசல்களும், நமது பள்ளிவாசல் உட்பட. அதே போல பள்ளிவாசல்கள் என்று அல்ல, அல்லாஹ்வினுடைய ரசூலினுடைய பேச்சுக்கள் பேசப்படுகிற, திக்ர் செய்யப்படுகிற மஜ்லிஸ்கள், அதையும் கண்ணியம் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லும். அல்லாஹ் ரசூலினுடைய பேச்சு பேசப்படுகிறது என்றால் அங்கு பல பேர் ஒன்று கூடி திக்ரு செய்யறாங்க. ஒரு வீட்டுல ஒரு கடையில உட்கார்ந்து திக்ரு செய்யறாங்கன்னு வைங்க, அந்த இடத்தையும் கண்ணியமா நம்ம நடத்தணுமா? ஏனென்றால் அந்த இடத்திலே அல்லாஹ் ரசூலை பற்றி திக்ரு செய்யப்படுகிறது. ஹதீஸில் வருகிறதா இல்லையா? மலக்குமார்கள் எல்லாம் அடியார்களில் இப்படிப்பட்டவர்களை தேடிக்கொண்டு வருவார்களாம். எங்கு அல்லாஹ்வை திக்ரு செய்கிறார்கள் என்று பார்த்து அங்க வந்துருவாங்க. அங்கு நடைபெறுகிற திக்ரை பற்றி அல்லாஹ்விடத்தில் பிரஸ்தாபம் பிரஸ்தாபம் செய்வார்களாம். அவ அப்படி பிரஸ்தாபம் செய்து முடித்தவுடன் அல்லாஹ் சொல்லுவான், அந்த மஜ்லிஸில் இருக்கும் யாவரையும் நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லுங்கள். அப்ப அந்த மலக்கு சொல்வார், யா யா அல்லாஹ், உன்னை திக்ரு செய்ய வேண்டும் என்று சிந்தனையோடு அந்த நோக்கத்தோடு வந்தவர்கள் உன்னை திக்ரு செய்தார்கள், அவர்களை நீ மன்னிக்கிறேன் என்று சொல்கிறாய், அது அல்ஹம்துலில்லாஹ், ஓகே, ஏற்றுக்கொள்ள தகுந்த விஷயம். ஆனால் அந்த திக்ரு மஜ்லிஸில் வேறு சிந்தனையோடு ஒருவன் வந்து கலந்து கொண்டான். அதாவது ஒரு உதாரணமா ஒரு ஆளை பார்க்கறதுக்கு அங்க வந்தார் ஒரு ஆள்.
அவருக்கு அந்த மஜ்லிஸில கலந்து கொள்ளணுங்கிற நிய்யத்து இல்லை, எண்ணம் இல்லை, எதேச்சையே வந்தார், ஒரு ஆளை தேடி வந்தார்னு வச்சுக்கோமே. அப்ப ஏதோ திக்ரு நடக்குதுன்னு சொல்லி அங்க வந்து உட்கார்ந்துட்டார். அவன் ஆனா அவருக்கு திக்ரு செய்யணுங்கிற சிந்தனை இல்லை. அப்ப இந்த மலக்கு கேட்பாங்களா, யா அல்லாஹ், அந்த திக்ரு மஜ்லிஸில் கலந்து கொண்டவர்களுக்கெல்லாம் உன்னுடைய மன்னிப்பு உண்டு என்று சொல்லப்படுவது நியாயமானது. ஆனால் அந்த மஜ்லிஸிலே கலந்து கொண்டவர்களில் ஒருவன் வேறு நோக்கத்துக்காக அங்க வந்து உட்கார்ந்திருக்கிறான், அவனையும் மன்னிக்கணுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, அந்த மஜ்லிஸில் எவர்களெல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்களுக்கு என்னுடைய நினைவு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த மஜ்லிஸில் கலந்து கொண்டார்கள் அல்லவா, அவர்களும் என்னுடைய பரக்கத்தை விட்டு ரஹமத்தை விட்டு தூரமானவர்கள் அல்ல, அவர்களுக்கும் என்னுடைய மன்னிப்பு உண்டுன்னு சொல்லுவான். என்ன விளக்கப்படுகிறது என்றால் அந்த இடம், அந்த இடத்தில் அல்லாஹ் ரசூலை பற்றி பேசப்படுகிறதா இல்லையா? அப்ப ஒரு இடம்னு சொன்னா அப்படின்னா, அப்ப பள்ளிவாசல்கள் என்பது அல்லாஹ் அக்பர், பள்ளிவாசல்கள் என்பது இறை இல்லங்கள், அல்லாஹ்வினுடைய வீடு. வ அன்னல் மசாஜித லில்லாஹ், அல்லாஹ் திருமறையில் பேசும் பொழுது மஸ்ஜிதுகள் யாவு யாவையுமே அல்லாஹ்வுக்கு சொந்தம். வ அன்னல் மசாஜித லில்லாஹி ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, இறை இல்லங்கள் பள்ளிவாசல்கள் யாவுமே அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அங்கு அல்லாஹ்வை தவிர வேறு எவரையும் வணங்க கூடாதுங்கிற அல்லாஹு தஆலா. அப்ப கண்ணி கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, மஸ்ஜிதுகளை நாம் கண்ணியம் செய்ய வேண்டும். எப்படி மஸ்ஜிதுகளை கண்ணியம் செய்யணும்? நாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். பள்ளிவாசலுக்குள்ள வந்து அமைதியா இருக்கணும், சத்தம் போட்டு பேசக்கூடாது. இந்த காலத்துல நம்ம செல்போன் வச்சிருக்கிறோம், செல்போன் பேசிக்கிட்டு உட்காரக்கூடாது, மரியாதை குறைவாக அமரக்கூடாது, ஒரு ஒழுக்கம் இல்லாமல் படுத்துறங்க கூடாது, சத்தம் போட்டு பேசக்கூடாது, அல்லாஹ் ரசூலுடைய பேச்சை தவிர. இதெல்லாம் நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். பள்ளிவாசலுக்குள்ள வியாபாரம் செய்யக்கூடாது, சண்டையிடக்கூடாது, பள்ளிவாசலின் கண்ணியத்தை கெடுக்கும் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் இந்த இடத்தை கண்ணியம் செய்ய சொல்றான். இதையும் தாண்டி இன்னும் சில விஷயம் இருக்குது தெரியுமா? ஒரு ஏரியாவுல பள்ளிவாசல் கட்டப்படுகிறது அப்படின்னு சொன்னா வீடு வீடாக சென்று துண்டை ஏந்தி நாங்க பள்ளிவாசல் கட்ட போறோம் காசு கொடுங்க, நாங்க பள்ளிவாசல் கட்ட போறோம் காசு கொடுங்க அப்படின்னு கேட்குமாறு மஹல்லா மக்கள் வைக்காதீர்கள். அதுவும் பள்ளிவாசலை அவமானப்படுத்துவதுதான். இந்த வீடு வீடா போய் சந்தா வசூல் பண்றாங்க பாத்தீங்களா? இது யார் பொறுப்பு தெரியுமா? அந்த மஹல்லா. நமக்கு நம்முடைய மஹல்லாவில் ஒரு மஸ்ஜித் இருக்கிறது என்றால் அந்த மஸ்ஜிதை தொழுகையின் மூலமா மட்டும் நான் கண்ணியப்படுத்துவேன் இல்லை, அந்த மஸ்ஜிதுக்கு தேவையான யாவற்றையும் அங்கு அருகே இருக்கக்கூடியவர்கள் அந்த மஹல்லாவாசிகள் கொண்டு வந்து வலிய கொடுக்கணும். பள்ளிவாசலுக்கு சந்தா வசூல் செய்பவரை நியமிப்பது என்பது காலத்தின் கட்டாயமாகி போனது. ஏன்னா மக்கள் மஹல்லா மக்கள் வந்து பள்ளிவாசலுக்கு கொடுக்கப்படுகிற சந்தாவும் அதே போல டொனேஷனும் எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, எப்படி மாசம் மாசம் வீட்டுக்கு செலவு செய்யறது அவங்களுக்கு சிரமமா இருக்கிறதோ அதோடு உள்ள சிரமம் தான் இது அப்படின்னு நம்ம கணக்கு போட்டு வச்சிருக்கிறோம். இல்ல, பள்ளிவாசல் விட்டுருவோம். இந்த கிறிஸ்தவ தேவாலயங்கள் இருக்குது பாத்தீங்களா? கிறிஸ்தவ தேவாலயம் ஒரு இடத்துல கட்டுறாங்க அப்படின்னு சொன்னா அது அவங்க அவங்க பாஷையில பங்குன்னு சொல்லுவாங்க. ஒரு பங்கு, அதாவது நம்ம மஹல்லான்னு சொல்றோமா இல்லையா, தமிழ்ல பங்குன்னு சொல்லுவாங்க. அந்த பங்கில் ஒரு பள்ளி, ஒரு ஒரு ஆலயம் கட்டப்படுகிறது என்றால் அந்த ஆலயத்திற்கு தேவையான இதெல்லாம் தேவைன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு செய்வாங்க, அவ்வளவுதான். அந்த ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய அந்த ஆராதனையில் அந்த சர்ச்சில் அந்த பாதிரியார் அறிவிப்பு செய்வார், அவ்வளவுதான். அங்க கொண்டு வந்து எல்லா செல்வமும் கொட்டப்படும். மட்டுமல்ல, அங்கும் சந்தா வசூல் செய்வார்கள். எப்படி வசூல் செய்வாங்க தெரியுமா? எப்படி நாம சந்தா வசூலகர்களை நியமித்து வலுக்கட்டாயமாக வீடு தேடி போய் நீங்க கொடுங்கன்னு சொல்லுவார். அப்ப அவரு சொல்லுவார், அடுத்த வாரம் வாங்க பாய் அப்படிம்பார். இவர் அடுத்த வாரம் மறுபடியும் போவாங்க. அவங்க சொல்லுவாங்க, இல்ல நாங்க இப்பதான் போயிட்டு வந்திருக்கிறோம், செலவு அதிகமா போச்சு, அடுத்த மாசம் சேர்த்து தர்றோம். நல்லோர்களே, இதுவெல்லாம் மஸ்ஜிதை ஒரு வகையில் கண்ணியம் இழக்க செய்யும் செயலாகும். இப்படி யாரும் செஞ்சிடாதீங்க. செஞ்சிட்டோம், இனிமே செய்ய வேண்டாம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நாம் நமக்கு தெரியும் நம்முடைய மஹல்லா மஸ்ஜிது, நாம தான் கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கிறோம்? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுக்காக அதை வலிய கொண்டு வந்து கொடுப்பதுதான் நாம் மஸ்ஜிதுக்கு செய்யக்கூடிய கண்ணியம் இல்லையா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அந்த தேவாலயங்களிலும் சந்தா வசூல் செய்யப்படுகிறது. எப்படி? மாசமான போதும் பாதிரியார் ரூமுக்கு ரூமுக்கு கொண்டு வந்து காசை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவர் ரசீது போட்டு கொடுத்துருவார். அந்த தேவாலயங்கள்ல வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர், அவர் இவர் எல்லாம் யாருமே கிடையாது. அந்த ஒன் மேன் ஷோ தான், பாதிரியார் மட்டும்தான். எந்த தேவாலயமா இருந்தாலும் சரி, அவங்க தான் ஃபுல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க ஆட்களை வச்சு. அப்ப கண்ணியத்திற்குரிய அப்ப அவங்க என்ன செய்யறாங்க? அதாவது பாருங்க, பிரம்மாண்டமான முறையில கட்டிட்டு போறாங்க. இன்னைக்கு நாம ஒரு இடத்துல இடம் வாங்குறதா நாங்க பள்ளிவாசலுக்கு இடம் வாங்க போறோங்க, எங்களுக்கு கொடுங்க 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 துண்டு ஏந்துறாங்களா இல்லை? நம்முடைய பள்ளிவாசல் ஆரம்பத்தில் கட்டப்படும் பொழுது கூட அந்த நேரத்தில் உள்ள நன்மக்கள் அப்படித்தான் செய்து கட்டி இருக்க முடியும், வேற வழி இல்லை. ஏன்னா சமுதாயம் அந்த மாதிரி ரொம்ப பலவீனமா போச்சு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அல்லாஹ் ரசூல் என்று வந்துவிட்டால் நம்மால் முடிந்த தொகை குறைவோ அல்லது கூடுதலோ, நாம மனமு வந்து தாராளமாக இறை வழியில் செலவு செய்கிற பொழுது அல்லாஹ் இன்னொரு வழியின் மூலமாக நாம் கொடுத்ததற்கு மாறாக பன்மடங்காக கொண்டு வந்து நம்முடைய வீட்டுல கொட்டிட்டு போயிருவான் அல்லாஹ். அல்லாஹ் அப்படியே ஆக்குவானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நாம் சொல்ல வருவது மஸ்ஜிதுகளை கண்ணி அல்லாஹ் சொல்றான், இந்த மாதிரி இடங்களை கண்ணியம் செலுத்த வேண்டும். அதுல பள்ளிவாசலும் கட்டப்படுகிறது.
ஹஜ்ஜினுடைய அமல்கள் நடைபெறுகிற எல்லா இடங்களும் அப்படித்தான். நான் சொல்ல வந்தது, அதே போல நாம் கண்ணியம் செய்ய வேண்டிய சில கால நேரங்கள் என்று இருக்கிறது. சில காலங்கள், சில மாதங்கள், சில நேரங்கள். குறிப்பாக அல்லாஹ் சொல்லும் பொழுது மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், நான்கு மாதங்கள் உண்டு அப்படின்னு சொல்றான். நான்கு மாதங்கள் கண்ணியம் நிறைந்தது. ஒன்று முஹர்ரம், ரஜப், துல்காதா, இந்த துல்ஹஜ். இந்த நான்கு மாதங்களும் போர் தடை செய்யப்பட்ட மாதம். இது கண்ணியமான மாதம். இந்த மாதத்தில் உள்ள நாட்களை கண்ணியம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுவான். அதே போல ரமலான் மாதம், ஜும்மாவுடைய நாள், ஜும்மாவுடைய இரவு, லைலத்துல் கத்ருடைய இரவு, பராத்துடைய இரவு, பெருமானார் மிஅராஜுக்கு சென்ற அந்த புனிதம் மிகுந்த இரவு. அப்ப இந்த கண்ணியமான நாட்கள், மாதங்கள், நேரங்கள் இவைகளை எல்லாம் அல்லாஹ் கண்ணியம் செய்ய வேண்டும் என்று உத்தரவிடுகிறது. மட்டுமல்ல, நாம் கண்ணியம் செய்ய வேண்டிய இபாதத்துக்கள் என்ன எனப்படுவது, அது ஜக்காத்தும் ஒரு இபாதத்து தான், நோன்பும் ஒரு இபாதத்து தான், ஹஜ்ஜும் ஒரு இபாதத்து தான், தொழுகையும் ஒரு இபாதத்து தான், நாம் செய்ய வேண்டிய குர்பானியும் ஒரு இபாதத். குர்பானி மட்டுமல்ல, குர்பானி பிராணியையும் கண்ணியம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் உத்தரவிடுகிறான். குர்பானி செய்யறது ஒரு இபாதத்து, சரி, அது ஓகே. ஆனா குர்பானி பிராணியை மரியாதை செய்யுங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல டைரக்டாக பேசுறான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஹஜ்ஜினுடைய அமல்கள் நடைபெறுகிற இடங்களில் குறிப்பாக சஃபா மர்வாவை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் தெரியுமா? இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லாஹ். நிச்சயமாக சஃபாவும் மர்வாவும், சஃபா என்ற மலை குன்றும் மர்வா என்ற மலை குன்றும் குன்றும் மின் ஷஆஇரில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அடையாளங்களில் உள்ளது. அதனாலதான் சஃபா மர்வாவுக்கு இடையில சை செய்யும் போது தேவையில்லாத வெட்டி பேச்சுக்களை பேசாதீங்கன்னு சொல்லுவாங்க. அது ஒரு இபாதத்து நடைபெறுகிற இடம். சஃபாவும் மர்வாவும் இறைவனுடைய அடையாள சின்னங்கள் என்று அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். இதே போன்றுதான் குர்பானி மிருகத்தையும் அது சார்ந்த வழிபாடுகளையும் அல்லாஹ் தன்னுடைய அடையாள சின்னம் என்று பேசுகிறான். அது மட்டுமல்ல நல்லோர்களே, அந்த அடையாள சின்னங்களை எப்படி நாம் அணுக வேண்டும் என்றும் பேசுகிறான். குர்பானி பிராணி எப்படி அணுகணும்? وَالْبُدْنَ جَعَلْنَاهَا لَكُمْ مِنْ شَعَائِرِ اللَّهِ لَكُمْ فِيهَا خَيْرٌ فَاذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَيْهَا صَوَافَّ. ஒட்டகங்களை உங்களுக்காக அல்லாஹ்வின் அடையாளங்களாக அல்லாஹ் ஆக்கினான். ஒட்டகங்கள் அல்லாஹ் என்ன செய்யறானா? குர்பானி ஒட்டகங்கள் உங்களுக்காக அதை அல்லாஹ்வின் அடையாளங்களாக ஆக்கினான். அதில் அதிகமான நன்மை இருக்கிறது. எனவே அல்லாஹ் சொல்ற ஃபதுகுரு ஸ்மல்லாஹி அலைஹா.
சவாஃப், அவை உரிய முறையில் நிற்கும் பொழுது அதன் மீது இறைவனின் பெயர் சொல்லுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை முறையாக ஹலாலான முறையில் அறுங்கன்னு அர்த்தம். அப்ப இங்க குர்பானி பிராணி அல்லாஹ் என்ன சொல்றான்? இறைவனின் அடையாளம். நல்லோர்களே, இது சூரத்துல் ஹஜ்ஜில் வருகிற வசனம். இந்த வசனத்துக்கு முந்தைய வசனமும் சரி, இந்த வசனத்துக்கு பிந்தைய வசனங்களும் சரி, ஹஜ்ஜினுடைய சிறப்புகளை பேசுகிறது, குர்பானியுடைய ஃபசீலத்துகளை பேசுகிறது. இப்படி பேசி வரும்பொழுது நடுவுல அல்லாஹ் தஆலா இதை சொல்றான், ஒட்டகங்கள் குர்பானி பிராணிகள், அது சாத பிராணின்னு நினைச்சு நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, தாறுமாறாக நடத்தாதீங்க, அதை கண்ணியம் செய்ய வேண்டும். காரணம் என்ன? அது என்னுடைய அடையாள சின்னம் என்று அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். அதனாலதான் நம்முடைய ஊர்கள்ல, இந்த சென்னை போன்ற பெருநகரங்கள்ல அப்படி இப்படி நடத்துறாங்க குரான் குர்பானி பிராணிகளை. ஊர்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னதாகவே ஆடு மாடை வீட்டுல வாங்கி கட்டி போட்டுருவாங்க. கட்டி போட்டு அதை ரொம்ப கண்ணியமா பார்ப்பாங்க. அது ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போனா கூட உடனே கிளீன் பண்ணிடுவாங்க. அந்த இடத்த நறுமணமா வச்சிருப்பாங்க. கண்ட கண்ட உணவையும் கொடுக்க மாட்டாங்க. சுத்தமான சுத்தமான கீரை அதுதான் கொடுத்து அதை பாவிப்பாங்க, வளர்ப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு மாசம் வளர்த்த உடனே மஹப்பத்து வந்துடும் கல்புல. பத்தாம் நாள் பத்தாவது நாள் தெரியும் அவங்க அறுக்கும் பொழுது அப்படியே உட்கார்ந்து அழுவாங்க. இதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். இன்னைக்கு நாம போய் குர்பானி கொடுக்குற அன்னைக்கு காலையில ஃபஜ்ர் தொழுது போய் ஆட்டை வாங்கிட்டு வருவோம், அப்படியே அறுத்து அப்படியே பங்கு வச்சிருவோம். சரி, இபாதத்து கூடும் என்பது வேறு விஷயம். ஆனால் அதை கண்ணியம் செய்யணும். கொஞ்ச நாள் நம்ம கூட வச்சிருக்கணும். மற்ற ஆடு மாடுகளை பராமரிக்கிற மாதிரி தாறுமாறா செய்யக்கூடாது. ஊர் அதுவும் நம்ம ஊர்கள்ல பெண்கள் ரொம்ப கண்ணியமா பார்ப்பாங்க. தப்பி தவறி குழந்தைங்க அதை போய் தொட்டு விளையாண்டாலோ, அதை இடிச்சாலோ, காலால எட்டி உதைச்சாலோ, செய்யாதடா ஆபத்து வந்துரும் அப்படின்னு பயங்காட்டுவாங்க. உண்மை. ஏன் குர்பானி பிராணிகளை அல்லாஹ் அடையாள சின்னம் என்று அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த இறை அடையாள சின்னங்கள் என்று அல்லாஹு தாலா சொன்ன பிறகு அந்த குர்பானி பிராணிகளை நாம் தாறுமாறாக நடத்தக்கூடாது, அதை மதிக்கணும். ذَلِكَ وَمَنْ يُعَظِّمْ ஹுருமாத்தில்லாஹி ஃபஹுவ கைருல் லஹு இன்த ரப்பி. எவர் அல்லாஹ் புனிதப்படுத்தியதை கண்ணியம் செய்வாரோ அவருக்கான உயர்ந்த கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹ் அங்கு திரும்ப திரும்ப இதை என்ன எதை வலியுறுத்துகிறான் என்றால், இந்த மார்க்கமே கண்ணியமானதுதான். ஏதோ சில இடங்கள், சில காலங்கள், நேரங்கள் என்றல்ல. ஒரு முஃமினுடைய மானம் கண்ணியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஃமினுடைய மானம் மரியாதை கண்ணியமானது. எப்படிப்பட்ட கண்ணியமுடையது தெரியுமா? ஒரு முஃமினின் மானமும் மரியாதையும் காபத்துல்லாவை விட கண்ணியமுடையது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காபத்துல்லாவை விட. அப்ப நமது மார்க்கம் நம்மவர்களுக்கு கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று கற்பிக்கிறது. அல்லாஹ் மதிக்க சொன்னவர்களை, அல்லாஹ் மதிக்க செய்தவைகளை நாம் மதிக்க வேண்டும், மதி கண்ணியப்படுத்தணும். அது இல்லாம பாருங்க, அல்லாஹ் அவன் வல்லமையாளன், உலகத்தை படைத்தான், உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான், நம்மை படைத்தான், நமக்கு ரிஸ்க் தர்றான், அவனுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது, அதனால நான் அவனை மதிப்பேன், அவனை கண்ணியப்படுத்துவேன், அவன் பேரை கேட்டா நான் அப்படி இப்படி நடந்து கொள்வேன். ஆனா மற்றவைகள் எல்லாம் நாங்க கண்ணியப்படுத்துங்கிற அவசியம் இல்லை. நிறைய பேரு கூட ஹஜ்ஜுக்கு போறங்கிற பேர்ல, உம்ராவுக்கு போறங்கிற பேர்ல அங்க போய் இறைவனுடைய அடையாளங்கள் என்று அடையாளப்படுத்துகிற விஷயத்தெல்லாம் அலட்சியமா பாக்குறாங்க, அலட்சியம் செய்யறாங்க. இப்படி கூட வாத விவாதம் போச்சு. எப்படி சஃபா மர்வாவுக்கு இடையே சை செய்யறோமா இல்லையா? சஃபா மர்வாவுக்கு இடையே ஏன் சை செய்யணும்? ஹாஜரா அம்மையார் வந்து குழந்தையினுடைய தண்ணிக்காக ஓடுனாங்க, அது நம்மளும் ஓடணுமா? அது அவங்க காரணமா ஓடுனாங்க, நீ என்ன காரணமாவா ஓடுத? உன்னுடைய அறிவுக்கு இந்த செயல் எடுபடலையே, இது தேவையில்லைங்கிறான். அல்லாஹ் அக்பர். ஹஜ்ஜினுடைய அமல்களாக இருக்கட்டும் அல்லது இஸ்லாத்தினுடைய இன்ன பிற செயல்பாடுகளாக இருக்கட்டும், அது அதை நாம் நம்முடைய அறிவுக்குள்ள நுழைச்சி சிந்திக்க முடியாது. ஒரு சில செயல்பாடுகள் வேண்டுமானால் இஸ்லாமிய செயல்பாடுகள் நம்முடைய அறிவுக்கு உடன்படலாம். ஆனால் நிறைய விஷயங்கள் நம்முடைய அறிவுக்கு உடன்படாது. அங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, அல்லாஹ் என்ன சொன்னா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சஃபா மர்வாவுக்கு இடையே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடுங்க, நாங்க ஓடு, முடிஞ்சு போச்சு. ஏன் ஓடணும்? ஹாஜரா அம்மையார் தண்ணிக்கு தானே ஓடுனாங்க, நான் ஏன் ஓடணும்? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அல்லாஹ் எதை மதிக்க சொன்னானோ அதை மதிக்க வேண்டும். அல்லாஹ் யாரை கண்ணியம் செய்ய சொன்னானோ அவர்களை கண்ணியம் செய்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் பெரும் நஷ்டம் ஏற்படும். நம்முடைய அறிவு சிறந்ததுதான், ஆற்றல் சிறந்ததுதான், ஆனா அல்லாஹ் ரசூலினுடைய உத்தரவுகளுக்குள்ள என்னுடைய அறிவு நுழைய மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால அந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன், அது பொய்ன்னு சொல்ல முடியுமா? சல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, கபருக்குள்ள கொண்டு போய் வச்சோன்னா மலக்கு வர்றாங்க, கேள்வி கேட்கிறாங்கிறான். இவன் அறிவை கொண்டு சிந்திக்கிறவன், சயின்ஸை கொண்டு சிந்திக்கிறவன் என்ன பார்க்கிறான்? கபருக்குள்ள கொண்டு வச்சோன்னே அப்படியே அங்கே எப்படி ரெண்டு பேரும் வர முடியும்? மூச்சு முட்டாதா? எப்படி இறந்து போனவர் எப்படி தூக்கி உட்கார வைப்பாங்க? சிந்திக்க முடியுமா? அங்க ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கிறத பார்க்கணும். அறிவை கழட்டி வச்சுட்டு பார்க்கணும், அவ்வளவுதான். நீ வந்து கம்ப்யூட்டர் விற்பனரா இருக்கலாம், சயின்ஸுக்கு மிகப்பெரிய ஆசானாக இருக்கலாம், ஆனா அல்லாஹ் ரசூல் என்று வரும் பொழுது அறிவை தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு உத்தரவுக்கு கீழ்ப்படியணும், அவ்வளவுதான். ஆமன்னா சல்லம்னா, அவ்வளவுதான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஹதரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து மலக்குமார்களின் பெரும் கூட்டத்திடம் அல்லாஹ் உத்தரவிட்டான். அங்கு இப்லீஸும் இருந்தான். வஇது குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம் ஃபஸஜது இல்லா இப்லீஸ் அபா வஸ்தக்பர் வகான மினல் காஃபிரின். அல்லாஹ் சொல்றான், ஆதமுக்கு சுஜூது செய்திடுங்கள் என்று மலக்குகளுக்கு நான் உத்தரவிட்டேன்.
இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர அனைவரும் சுஜூது செய்தனர். ஏன் இப்லீஸ் சுஜூது செய்யல? அபா வஸ்தக்பர், அவன் பெருமை கொண்டான், அகம்பாவம் பிடித்தான். வக்கான மினல் காஃபிரீன், அவன் நிராகரிப்போருக்கு நிராகரிப்போரில் உள்ளவனாகி போனான். அங்க இப்லீஸ் இருந்தான். இப்லீஸுக்கு அல்லாஹ் ஒரு பொறுப்பு கொடுத்திருந்தான். என்ன பொறுப்பு தெரியுமா? முஅல்லிமுல் மலாயிகா, மலக்குமார்களுக்கு ஆசானா வச்சிருந்தான். எப்போ இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சானா தூக்கி வீசிட்டான் அல்லாஹ் அங்க இருந்து. இப்போ அல்லாஹ் கேட்கிறான், ஏனப்பா நான் உத்தரவிட்டேனே, என்னுடைய உத்தரவு மலக்குமார்கள் உள்ளிட்ட உனக்கும் பொருந்தும் தானே, நீ ஆதமுக்கு ஏன் சுஜூது செய்ய மறுத்தாய், என்னுடைய ஆர்டர் தானே அது. அப்ப அவன் சொன்னா, இல்ல இல்ல, அந்த உத்தரவு என்னை சேராது, உனக்கு சுஜூது செய்ய சொல்றியா, உன்னை விழுந்து வணங்க சொல்லுகிறாயா, நான் செய்கிறேன். ஏன்னா நீ வல்லமையாளன், அகிலத்தை படைத்த ரப்புல் ஆலமீன், உனக்கு தரம் இருக்கிறது, தகுதி இருக்கிறது, நீ என்னை சொல்லுவாய் எனக்கு சுஜூது செய் என்று, நான் செய்வேன், உன்னை வணங்குவேன், ஆயிரம் சுஜு சஜூ சஜிதாக்கள் உனக்கு செய்கிறேன். ஆனால் உன்னால் படைக்கப்பட்ட ஒரு படைப்புக்கு நீ சுஜூது செய்யுன்னு சொன்ன நான் செய்ய முடியாது. இல்ல என்னுடைய படை என்னுடைய உத்தரவை கேட்டு மலக்குகள்லாம் சுஜூது செஞ்சாங்களா இல்லையா? மலக்குகள் வேற, நான் வேற. மலக்குகள் வேற, நான் வேற. அதே போல நீ யாரை சுஜூது செய்ய சொன்னாய் அவர் வேற. அல்லாஹ்ட்ட அறிவை கொண்டு வாதம் செய்தான். ஏன்னா அவன் அறி-, அறிவாளி, அதனாலதான் அல்லாஹ் தாலா மலக்குமார்களுக்கு ஆசானா வச்சிருந்தான். அப்ப அல்லாஹ் சொன்னாங்க, பார், என்னுடைய உத்தரவை தான் நீ ஃபாலோ பண்ணணும், நீ அறிவை கொண்டு என்கிட்ட பேசக்கூடாது. உனக்கு அறிவை கொடுத்தது நான், அதை இங்கு பயன்படுத்தி என்கிட்ட என்ன செய்ய முடியாது, வாத பிரதிவாதம் செய்யக்கூடாது. பிறகு அவன் சொன்னா, அன ஹைரும் மின் வஹலக்தனி மின் நார் வஹலக்தஹு மின் தீன், நான் அவரை விட சிறந்தவனாயிற்றே யா அல்லாஹ், அவரை நீ மண்ணால் படைத்தாய், என்னை நெருப்பால் படைத்திருக்கிறாய். மண்ணு பெருசா நெருப்பு பெருசானாங்க பார், வாதம் செய்யாத, தூக்கி எறிஞ்சான் அல்லாஹ். அவன் மதிக்க சொன்னவரை அவன் மதிக்க தவறியதால் அவன் சுவனத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டான். பைத்துல் முகத்தஸை மதிக்க தவறினார்கள் யார்? யகூதிகள். அந்த நேரத்தில் உள்ள யகூதிகள். இதெல்லாம் குர்ஆன்ல அல்லாஹ் பேசுறதை நான் சொல்லிட்டு வர்றேன். ஆயத்தை ஓதி தர்ஜுமா செஞ்ச நேரம் ஆயிரும். பைத்துல் முகத்தஸை மதிக்க தவறினார்கள் யகூதிகள். அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? நாற்பது ஆண்டுகள் வரைக்கும் வனாந்தரத்தில் அவர்களை தத்தளிந்து தெரியுமாறு செய்தான். இறையற்புதமான ஒட்டகத்தை மதிக்க தவறினார்கள், ஒட்டகத்தை கண்ணியம் செய்ய தவறினார்கள். சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களது சமூகம் அல்லாஹ் அவர்களை உரு தெரியாமல் அடித்தொழித்தான். குர்ஆன் பேசுகிறது.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அல்லாஹ் வல்லமையாளன், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அனைத்தும். அல்லாஹ் வல்லமையாளன் தான், அல்லாஹ் தான் அனைத்தும், சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த அல்லாஹ் யாரை மதிக்க சொல்றனோ அவங்களே நாம மதிக்கணும். அப்பதான் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டதாக ஆகும். குர்பானி என்ற இபாதத்தை மதிக்கணும், குர்பானி பிராணியை மதிக்கணும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அல்லாஹ்வோடு ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நடந்து கொண்ட அழகிய விதம் குறித்து குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான். அதை ஓதும் பொழுதும் அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசுவதை நாம் கேட்கும் பொழுதும் உள்ளத்தில் ஒரு பெரிய மரியாதை ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது ஏற்பட்டுச்சு. ஒரு விதமான இஷ்கு. அதை கேட்கும் போது, குர்ஆனை ஓதும் பொழுது, அல்லாஹ் அவர்களை பற்றி புகழ்ந்து பேசுறத ஓதும் போதும் பெருமானார் சொல்வதை கேட்கும் பொழுதும் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது ஒரு மஹப்பத்தும் கண்ணியமும் ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய உள்ளத்தில் கூடிக்கொண்டே இருந்தது. ஒரு சந்தர்ப்பத்திலே தவாஃபு செய்தார்கள். யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்படி தவாஃபு செஞ்சுட்டு வரும் பொழுது மக்காமி இப்ராஹிம்னு ஒரு இடம் இருக்குது. அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நின்று அந்த காபாவை கட்டிய இடம். அந்த இடம் வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த இடத்தை புதிதாக இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் பார்க்கறது இல்லை, மதிக்கிறது இல்லை, அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது எப்படிப்பட்ட இடம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நின்று இந்த காபாவை புனர்நிர்மாணம் செய்த இடமாயிற்று யா ரசூலல்லாஹ். இந்த இடத்தை நாம் தொழும் இடமாக ஆக்கி கொண்டால் என்ன? அந்த இடத்துல நின்று ரப்பை தொழுவதற்குரிய இடமாக நாம தேர்வு செய்தா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுதான் தாமதம். இந்த வார்த்தை அல்லாஹ்வின் அரிசை சென்றடைந்தது. உடனே அல்லாஹ் ஆயத்தை அருளினான். வஇத் ஜஅல்னல் பைத மஸாபத்தல் லின்னாசி வஅம்னா வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம முஸல்லா. இந்த காபாவை மனிதர்களுக்கு பாதுகாப்பானதாக நாம் ஆக்கியிருக்கிறோம். இப்ராஹிம் நின்ற இடத்தை நீங்கள் தொழுமிடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய விஷயம். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி பிரியப்பட்டார்களோ அந்த பிரியத்திற்கு உடனே செவி சாய்த்து அல்லாஹ் ஆர்டர் போட்டான். வத்தஹிது மின் மகாம் இப்ராஹீம முஸல்லா, இப்ராஹிம் நின்ற இடத்தை தொழுமிடமாக ஆக்குங்கள். அப்ப அந்த இடத்தை அல்லாஹ் எவ்வளவு தூரம் கண்ணியப்படுத்துறாங்கிறத பாருங்க. உலகத்துல யார் எங்கிருந்து வந்து ஈமான் கொண்டு காபாவை தவாஃபு செய்தாலும் சரி, அந்த தவாஃபு முக்கம்மல் ஆக வேண்டும் என்றால், அந்த தவாஃபு முழுமை பெற வேண்டும் என்றால் ஏழு சுற்றுக்கள் சுற்றி முடித்த பிறகு இவர் இரண்டு ரக்காத் வாஜிபான தொழுகை தொழ வேண்டும். தொழுதால் தான் அந்த தவாஃபு முக்கம்மல் ஆகும். எங்க நின்று தொழணும்? இந்த மக்காம இப்ராஹிம் நின்று தொழணும்.
அதான் தவாஃப் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அந்த இடத்துல நிற்க முடியாது. அதுக்கு நேர பின்னால் நின்று தொழுகலாம், அதுக்கு நேர பின்னால் நின்று அல்லது மஸ்ஜிதுல் ஹரமில் நின்று தொழுகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றும் கூட இன்றும் கூட மஸ்ஜிதுல் ஹரமினுடைய இமாம்கள் தொழுகை நடத்துவது, இமாம் ஜமாத்து செய்வது ஒன்று மக்காம இப்ராஹிமுக்கு பக்கத்தில் இருக்கலாம். இப்ப கூட்டம் அதிகமாச்சு அப்படிங்கிறதுனால மே-, மேல் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நின்று அந்த மக்காம இப்ராஹிமுக்கு நேர மேல முசல்லா போட்டிருப்பாங்க, அங்கதான் வந்து நின்று தொழுகை நடத்திட்டு போவாங்க. இமாம் தொழுகை நடத்துகிற இடமாக அது இன்று திகழ்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால நின்று அந்த இடத்தை ப-, காபாவை நிர்மாணம் செய்தார்கள். இன்று வரைக்கும் அந்த இடத்தை அல்லாஹ் புனிதமானதாக பாதுகாத்து வருகிறானா இல்லையா? நீங்க போய் பார்க்கலாம். அல்லாஹ் அனைவருக்கும் அந்த நசீபை தருவானாக. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ற கால் தடம் இன்றும் இருக்கிறது. மக்கள் செல்கிறார்கள், சங்கை செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இப்படி இஸ்லாமிய மார்க்கம் பல்வேறு இடங்களை புனிதப்படுத்த வேண்டும், கண்ணியமாக பார்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிற அந்த வரிசையில் ஹஜ்ஜினுடைய இடங்களை கண்ணியப்படுத்துவதுதான் ஒரு ஹாஜிக்கு சிறப்பே. ஹாஜிமார்கள் என்ன செய்யறாங்க? அங்க போய் அந்த இடத்தை கண்ணியப்படுத்துறாங்க, அவ்வளவுதான். சஃபாவை கண்ணியப்படுத்துறாங்க, மர்வாவை கண்ணியப்படுத்துறாங்க, மகாம் இப்ராஹிம், காபா, பிறகு மினா, அரபா, முஸ்தலிஃபா எல்லாம் கண்ணியப்படுத்துறாங்க, குர்பானி செஞ்சுட்டு வர்றாங்க. அதான் சல்லல்லாஹு சொன்னாங்க, ரஜாக்க யௌமின் வலததுஹு உம்மு. அப்படி கண்ணியப்படுத்துனதுனால, அது ஹஜ்ஜினுடைய கிரியைகளை அவர்கள் பூர்த்தி செய்ததால் அன்று பிறந்த பாலகனாக அவர் திரும்பி வருகிறார். அல்லாஹு தஆலா அனைவருக்கும் அந்த நசீபை தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.